ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி தான் பண்ண போகிறேன். தோசை சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலிஃப்ளவரை கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு இப்போ தண்ணியில் வச்சுருக்கேன். சில்லி பவுடர், கரம் மசாலா, 2 பட்டை, பிரிஞ்சி இலை, 2 லவங்கம் எடுத்திருக்கேன். இப்போ சோம்பு, சீரகம், மிளகு ஒரு ஒரு ஸ்பூன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ காலிஃப்ளவரை வந்து நம்ம தனியாக இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. பாருங்கள், இப்போ இது வேகட்டும். எதுக்காக இதை நான் தனியாக வேக வைக்கணும்னா, இதில் வந்து சின்ன சின்ன பூச்சிங்க இருக்கும். அதனால் எப்பயுமே மஞ்சத்தூளில் வேக வச்சு எடுத்துக்குங்க காலிஃப்ளவரை. இப்போது லவங்கம், பிரிஞ்சி இலை, பட்டெல்லாம் போட்டுட்டேன். மிளகு, சீரகம், சோம்பையும் ஆட் பண்ணிடுறேன். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது எல்லாத்தையுமே நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ பாதி வெங்காயம் ஆட் பண்ணுறேன், பாதி அப்படியே வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதேமாரி பாதி தக்காளி தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த சைடில் இது கொதிச்சிட்ருக்கு. தக்காளி ஆட் பண்ணிடலாம். கண்டிப்பாக காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான் வெந்துச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சிக்கன் குழம்பு அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இதை அப்படியே ஆயிலே ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணுங்கள். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும், இல்லைன்னா அந்த மிளகாத்தூள்லாம் தீஞ்சிரும். அவ்வளோதான். இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அப்படியே அரைக்க போகிறோம். இப்போ அந்த காலிஃப்ளவரை வந்து நான் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இருந்துட்டு வந்துட்டேன். பாருங்கள், இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ வாங்க, இப்போ கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுறேன்.
கடுகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டேன். இப்போ நம்ம ஆல்ரெடி பாதி வெங்காயம் வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடுறேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் மார்க்கெட் போனால் காலிஃப்ளவர் வாங்கிட்டு வராமல் இருக்க மாட்டீங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். நம்ம லெமன் சைஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த காலிஃப்ளவர் ஆட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா பார்க்கவே கலரே சூப்பராக இருக்குல்ல, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிடுறேன். நம்ம அவ்வளோதான், இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, அரைச்சதே போதும். இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம இதில் மிளகுலாம் சேர்த்துருக்கோம்ல, அதனுடைய டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த கேப்பில் தேங்காய் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிச்சு. இப்போ தேங்காய் ஆட் பண்ணிடலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய சூப்பரான சப்பாத்திக்கும் தோசைக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் தோசைக்கு தான் எங்கள் வீட்டில் இந்த கிரேவி பண்ணுறேன். அவ்வளோதான், பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய காலிஃப்ளவர் கிரேவி. செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.